இந்த ஒரு மேடம் இந்த செக்யூரிட்டியை கோவமா பேசுறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த மேடம் பலார்னு அவருடைய கன்னத்துல ஒரு அறை விடுறாங்க. ஏன்னா இவங்க வரும்போது இந்த செக்யூரிட்டி அசந்து தூங்கிட்டாரு. அதனால இவங்க அந்த செக்யூரிட்டி இப்படி பண்ணியிருக்காங்க. இது என்ன உன்னோட வீடை இப்படி தூங்குறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரு நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்த மேடம் அதான் இப்படி தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்தா இப்படியா தூங்கணும், நீ லீவ் போட்டு வீட்டில் தூங்கணும், இப்படிலாம் பண்ணணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. அப்புறமா இந்த மேனேஜர் வர்றாங்க. இவரு வணக்கம் சொல்ல அந்த மேனேஜரும் வணக்கம் சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டியை பார்த்து நீங்களா அப்பா அப்படின்னு சொல்றாங்க. இவரு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பெரிய பையனா மாறிட்டா, நீ என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் இந்த கம்பெனில தான் வேலை பார்க்கறேன், நான் இந்த கம்பெனி மேனேஜர், இன்னைக்கு தான் வேலையில ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இந்த கம்பெனில யாருக்கிட்டையும் அதிகமா பேசாதீங்க, எல்லாரும் மோசம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு. இந்த செக்யூரிட்டி கீழே பாக்குறாரு, கார்கி இருக்கு. உடனே அதை எடுத்துட்டு உள்ள கொண்டு போறாரு. அங்க போயிட்டு தம்பி உன்னோட கார்கியை கீழே போட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அதை கொடுக்க போறாங்க. அங்க இருந்த பெண் அவரை பார்த்துட்டு அவருடைய கன்னத்துல ஒரு அறை விட்டுட்டு யாரை பார்த்து தம்பி அப்படின்னு சொல்றா அப்படின்னு சொல்லி கம்பெனிக்கு இவர் தான் மேனேஜர், உன்னை யார் உள்ள வர சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இவரு ரித்திகா அப்படின்னு சொல்லி கன்னத்துல ஒரு அறை விடுறாரு. அவரை ஏன் நீ அடிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீங்க ஒரு மேனேஜர், அவங்க வந்து உங்களை தம்பி அப்படின்னு சொன்னாங்க, அதெல்லாம் அடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய வயசான நபரை நீ கை நீட்டி அடிக்கிற, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அவர் யார் தெரியுமா? இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே இவர் தான். இவர்கிட்ட நீ சாரி சொல்லு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இந்த ஃபைல் எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை சொல்றாங்க. இவங்க அந்த ஃபைல் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த மேனேஜர் அந்த செக்யூரிட்டி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இந்த சீட்ல நீங்க உட்காருங்க, நீங்க தான் இங்க உட்காரணும் அப்படின்னு சொல்லி அவங்களை உட்கார வைக்கிறாங்க.